உறுதியாக இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் குறைந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு வேண்டாம். உறுதியாக கடன் தொந்தரவு அது குறைத்து விடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் செய்கிற இடங்கள்ல ரொம்ப போட்டிங்க, ஒன்றும் பண்ண முடியலைங்க, நம்மளை நெருக்கடி பண்ணுறாங்க, அப்படி இல்லையா பிற விஷயங்கள் நமக்கு எதிரி தொந்தரவுகளால் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு அந்த எதிரி தொந்தரவுகள், போட்டியாளர்கள் இவர்கள் நம்மை விட்டு விலகுவார்கள், அல்லது அவர்களை தாண்டி நம்ம ஓடக்கூடிய அல்லது அவர்களை தாண்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான பலம் நமக்கு கிடைச்சும். அந்த விதத்தில் அன்பர்களே இந்த காலகட்டம் மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த காலகட்டம் உடல்நிலை தொந்தரவுகள் அளவு குறையும், வீரியம் குறையும், ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடியது மாதிரியான காலம் இந்த காலம். உங்கள் சுய ஜாதகத்திலையும் சனி வக்ரமாக இருக்காருன்னா குயிக்காக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் நல்ல மேன்மை பொருந்திய காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ இது ஒரு நல்ல பெஸ்ட் பீரியட். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போதானங்க சனி பெயர்ச்சி ஆனார், மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. சனி பகவான் ஏற்கனவே மீன ராசிக்குள்ளாக திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பெயர்ந்து விட்டார். தற்பொழுது அவர் பயண கதியில், அதாவது பயணத்தினுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றம், அதை வந்து வக்ர நிலை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லுவாங்கங்க. அதாவது சூரியனுக்கு 9ஆம் இடம் வரைக்கும், 5ல் ஆரம்பித்து 9 வரைக்கும் ஒரு கிரகம் அமருகின்ற பொழுது அது வக்ரம் பெறும். ஆகையினால கிட்டத்தட்ட இந்த சனி பகவானும் அதே நிலையினை தற்பொழுது அடைகின்றார். இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி துவங்கி நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் வக்ர நிலை பெறுகின்ற ஒரு அமைப்புகளில் சனி பகவான் தற்பொழுது அமருகின்றார். சனி பகவானினுடைய இந்த வக்ர நிலையின் காரணமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள் உண்டு, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை தான் தற்பொழுது நம்ம பார்க்க இருக்கோம். எப்போவுமே இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது ஒரு 10%. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நடக்கின்ற தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். நம்ம இதை கேட்டுட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு அப்படியே துள்ளிடுறதும், ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னு டவுன்ஃபால் ஆகிடுறதும் கூடாது. அப்போ எதுக்குங்க இது சொல்கிறதுன்னா ஒரு கைடன்ஸுக்காக, அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் மிக சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி அடுத்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது வாருங்கள் பார்த்து விடலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாமை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல ஏற்கனவே ஒரு நல்ல இடத்துல சனி பகவான் அமர்ந்துகிட்டு இருக்கார். அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வக்ரமும் பெறுகிறார். 6ல் வக்ரம் பெற்றோ அல்லது வக்ரம் பெறாமலோ எப்படி இருந்தாலுமே சனி பகவான் நன்மையை தருவாருங்கிறதுல மாற்றமே இல்லை.
என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு, வேலை தேடிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு, இல்லை வேலை போயிடுச்சுங்க மீண்டும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கிடைக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்திலேயே சனி வக்ரம் பெற்றிருக்காருன்னா இந்த 4.5 மாதத்தில் உறுதியாக வேலை கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? First point. 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியை நடக்கணும். ஏன்னா தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். தசாபுக்தி இல்லாமல் இங்கே எதுவும் நகராதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? தசாபுக்தியும் ஜாதகப்படி நடந்துருச்சுன்னா உறுதியாக வேலை வாய்ப்பு உண்டு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஆல்ரெடி கடனில் ஒரு சிலர்லாம் இந்த வட்டிக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் கடன் தொந்தரவுகள்லாம் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கடனின் அளவு குறையும் அல்லது கடனின் வீரியம் குறையும் நல்ல காலமாக இந்த காலம் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிக கடுமையாக இருக்கிற கடன் நெருக்கடியை கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான ஒரு பலம் கிடைக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஜாதக ரீதியாக 11ஆம் இடமோ 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் குறைந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு வேண்டாம். உறுதியாக கடன் தொந்தரவு அது குறைத்து விடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் செய்கிற இடங்கள்ல ரொம்ப போட்டிங்க, ஒன்றும் பண்ண முடியலைங்க, நம்மளை நெருக்கடி பண்ணுறாங்க, அப்படி இல்லையா பிற விஷயங்கள் நமக்கு எதிரி தொந்தரவுகளால் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு அந்த எதிரி தொந்தரவுகள், போட்டியாளர்கள் இவர்கள் நம்மை விட்டு விலகுவார்கள், அல்லது அவர்களை தாண்டி நம்ம ஓடக்கூடிய அல்லது அவர்களை தாண்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான பலம் நமக்கு கிடைச்சும். அந்த விதத்தில் அன்பர்களே இந்த காலகட்டம் மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடம் சார்ந்தோ 9ஆம் இடம் சார்ந்தோ தசாபுக்தியம் நடக்கிறதுனா உங்க கை ஓங்கி நிற்கும், பயப்பட வேண்டாம். அதே போல் தான் ஏதாவது வழக்கு தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்கு, போலீஸ் கேசஸ் போய்கிட்டு இருக்கு, பஞ்சாயத்துக்கள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு உங்களுக்கு சாத்தியக்கூறு வலுவாக உண்டு அன்பர்களே. இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஜாதக ரீதியாகவும் 9 அல்லது 11 சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உங்கள் சார்பில் வெற்றி உறுதி, அதில் எந்த மாற்றமுமே இல்லை. சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம். ஹெல்த்தில் ரொம்ப இஷ்யூ தம்பி, ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டு போயிட்டே இருக்குப்பா, ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உடல்நிலை தொந்தரவுகள் அளவு குறையும், வீரியம் குறையும், ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடியது மாதிரியான காலம் இந்த காலம். உங்கள் சுய ஜாதகத்திலையும் சனி வக்ரமாக இருக்காருன்னா குயிக்காக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மை பொருந்திய காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ இது ஒரு நல்ல பெஸ்ட் பீரியட். ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடக்குதுன்னா தேக ஆரோக்கியம் மேம்பற்றும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, உங்களை யாராவது அழுத்திக்கிட்டே இருக்காங்க, குடும்பத்தில் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, உங்கள் பேச்சு மேலே வரமாட்டேங்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு கூட குடும்ப பிரச்சனைகளின் வீரியம்லாம் குறைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது அந்த விதத்தில் ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த சொத்து பத்து சேர்க்கைக்கான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஒரு வீடு வாங்குறது, இல்லை இடம் வாங்குறது, இல்லை வண்டி வாகனம் வாங்குறது, ஏதேனும் ஒன்று அந்த அசட்ஸை உருவாக்குறது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதனை நீங்கள் உணர வேண்டும். ஜாதக ரீதியாகவும் 4 அல்லது 11 சம்பந்தப்பட்டு தசை புக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த அமைப்பு கிடைக்கும், சொத்து பத்து சேர்க்கை கிடைக்கும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே போல் திருமணமாகி இந்த புத்திரபாகியெல்லாம் ஒரு சிலருக்கு தாமதமாயிட்டு இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, 5ஆம் இடம் சார்ந்து தசாபுக்தியோ 11ஆம் இடம் சார்ந்து தசாபுக்தியோ நடக்குமானால் உறுதியாக இந்த குழந்தை பாக்கிய அமைப்புகளும் கிடைச்சிருங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அது நன்முறையில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் இது ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. ஆக ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் ஆரம்பித்து பொருளாதாரம் வரைக்கும், குடும்பம் ஆரம்பித்து குழந்தை பாக்கியம் வரைக்கும் இந்த வக்ர சனியினுடைய பெயர்வு நல்ல மேன்மை மிகுந்ததாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்க, இப்போ நம்ம பேசணும் இல்லையா, இதெல்லாம் 10% தான் பொதுவான பலன்கள். உண்மையிலேயே உங்கள் சுய ஜாதகப்படி இந்த வக்ர சனியின் பெயர்ச்சி இந்த 4.5 மாதம் நல்லது கொடுக்குமா கெட்டது கொடுக்குமா அப்படின்னு எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. அதில் ராசி கட்டம் போட்டிருப்பாங்க, அந்த ராசி கட்டத்தை எடுத்துக்கிடுங்க. அந்த ராசி கட்டத்தில் துலாம் ராசியாகிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில், அதாவது மீன வீட்டுக்குள்ள, இப்போ சனி இருக்கார் இல்லையா, அந்த மீன வீட்டுக்குள்ள உங்கள் சுய ஜாதகத்தில் குரு இருந்தாலும் சரி, சுக்கிரன் இருந்தாலும் சரி, தனித்த புதன் இருந்தாலும் சரி, இந்த 3 பேரில் யார் அங்கு இருந்தாலும் இப்போ சனி அங்கே உள்ள போறார். இந்த காலகட்டம் நன்மையை தான் தரும்.
அதுலேயும் அந்த கிரகங்கள் குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ வக்ரம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் இன்னும் சிறப்பு. நற்பலன்களின் அளவு அதிகம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உறுதியாக நன்மையை தருவார்கள் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் நோட். பொருளில் தரலாம், தொழிலில் தரலாம், ஆரோக்கியத்தில் தரலாம், சொத்து பத்தில் தரலாம், குடும்ப வாழ்க்கையில் தரலாம், குழந்தை பாக்கியத்தில் தரலாம், திருமணத்தில் தரலாம், எதில் வேணாலும் தரலாம். நன்மைகள் உறுதி, அதில் மாற்றம் கிடையாது. சரிங்க, எப்படி இருந்தால் தீமைகள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதே மீனை வீட்டுக்குள்ள செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் சரி, சூரியன் அமர்ந்திருந்தாலும் சரி, ராகு கேதுக்கள் அமர்ந்திருந்தாலும் சரி, அவங்க வக்ரமா இருக்கிறாங்க வக்ரமா இல்லை அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த கிரகங்கள் அமர்ந்தாலே இந்த காலகட்டம் என்னதான் இப்போ சொன்ன இல்லையா, 6ல இருந்து அப்படி சூப்பர் அதெல்லாம் இல்லை, ப்ரெஷரோட தான் வண்டி ஓடும், நெருக்கடிகளில் தான் வண்டி ஓடும், கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் தான் வண்டி ஓடும். இது குட் பீரியட்னு சொல்றதுக்கான அமைப்பு இல்லை. ஜாதகத்தின்படி பார்க்கிறது தான் பலமானது. இது 40% ரொம்ப முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் நெருக்கடி நிறைந்ததாக இருக்கும். இப்படி தாங்க துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர பெயர்வு அமைகிறது. உங்கள் ஜாதகத்தை வச்சு அது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிடுங்க. சரிங்களா? ஆக அனைத்து துலாம் ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.